வணக்கம். நடிகை மேகா ஆகாஷ் திருமணம் திடீரென சர்ப்ரைஸ் விசிட் அடித்த முதலமைச்சர் mk Stalin இன்ப அதிர்ச்சியடைந்த திருமண வீட்டார். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். 17 நாள் அமெரிக்க சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு நேற்று காலைதான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீண்டும் சென்னை திரும்பினார். முன்னதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊரில்லாத இந்த 17 நாட்களும் amaichar udhayanidhi அவர்கள்தான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து அனைத்து பணிகளையும் கவனித்துக் கொண்டார். இந்த நிலையில் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீண்டும் சென்னை திரும்பினாலும் நீண்ட தூர பயண அலுப்பு காரணமாக பெரிய அளவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்றைய தினம் எந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளவில்லை. மாறாக நேற்றைய தினமும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து amaichar udhayanidhi அவர்கள்தான் அனைத்து பணிகளையும் கவனித்துக் கொண்டார். அதன்படி நேற்றைய தினம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர் அவர்களது மகன் சாய் விஷ்ணு மற்றும் நடிகை மேகா ஆகாஷ் ஆகியோரது திருமண வரவேற்பு விழா சென்னையில் நடைபெற்றது. இந்த திருமண வரவேற்பு விழாவிற்கும் amaichar udhayanidhi அவர்கள் முக்கிய அமைச்சர்களோடு சென்று கலந்து கொண்டார். அப்போது மணமக்களுக்கு பூங்கொத்துக்களை கொடுத்து amaichar udhayanidhi அவர்கள் வாழ்த்தினார். இதனால் இந்த திருமண வரவேற்பு நிகழ்விலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொள்ள மாட்டார் என்றும் அதன் காரணமாகத்தான் amaichar udhayanidhi அவர்கள் முக்கிய அமைச்சர்களோடு சேர்ந்து இந்த திருமண வரவேற்பு விழாவில் கலந்து கொண்டார் என்றும் கூறப்பட்டது. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத வகையில் நேற்று இரவு முதலமைச்சர் mk Stalin அவர்களும் இந்த திருமண வரவேற்பு நிகழ்விற்கு திடீர் விசிட் அளித்தார். முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த திடீர் வருகை காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு இன்ப அதிர்ச்சியையும் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது. அதாவது 17 நாள் சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு நேற்று காலைதான் நீண்ட தூர பயணம் மேற்கொண்டு அமெரிக்காவிலிருந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை திரும்பினார். இதனால் குறைந்தபட்சம் 2 நாட்களாவது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஓய்வெடுப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நேற்று இரவே திருநாவுக்கரசர் அவர்களது இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டு அனைவருக்கும் சர்ப்ரைஸ் கொடுத்தார் முதலமைச்சர் stalin. அப்போது மணமக்களுக்கு மரக்கன்று பசுமை கொடிகளை வழங்கி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாழ்த்தினார். இதற்கிடையே நேற்றைய தினம் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர் அவர்களது மகனை திருமணம் செய்து கொண்டது நடிகை மேகா ஆகாஷ் ஆவார். அதாவது கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் கடந்த 2019ஆம் ஆண்டு வெளியான பேட்ட படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் மேகா ஆகாஷ் அவர்கள் அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து தனுஷுடன் என்னை நோக்கி பாயும் தோட்டா, சிம்புவுடன் வந்தா ராஜாவாதான் வருவேன் ஆகிய படங்களில் இவர் நடித்திருக்கிறார். கடைசியாக இவரது நடிப்பில் சபாநாயகன், வடக்குப்பட்டி ராமசாமி, மழை பிடிக்காத மனிதன் உள்ளிட்ட படங்கள் வெளியாகி வெற்றி பெற்றது. இந்த நிலையில்தான் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் எம்பி திருநாவுக்கரசர் அவர்களது இரண்டாவது மகனான சாய் விஷ்ணுவுடன் நடிகை மேகா ஆகாஷுக்கு நேற்று திருமணம் நடைபெற்றது. இந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில்தான் முதலமைச்சர் mk Stalin, amaichar udhayanidhi உள்ளிட்ட முக்கிய அமைச்சர்கள் பலரும் கலந்து கொண்டனர். நேற்றைய தினம் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் எம்பியுமான திருநாவுக்கரசர் அவர்களது இல்ல திருமண விழாவிற்கு திடீர் விசிட் அடித்து சர்ப்ரைஸ் கொடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.